வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்று முதல் நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கை. பாடசாலை உபகரணங்களின் விலைகளை குறைக்குமாறு அரசிடம் பெற்றோர்கள் கோரிக்கை. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் பிரதமருடன் சந்திப்பு. மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் இதுவரையில் தீர்க்கப்படவில்லை, சுனில் கந்துனெத்தி கருத்து. கேவலமான அரசியல் கலாச்சாரத்தை தொடர வேண்டாம், பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர காட்டம். ராஜபக்சர்களின் குற்றங்கள் சட்டத்தின் முன் நிரூபிக்கப்பட வேண்டும், ஜனாதிபதிக்கு சவால். கோட்டபாய ராஜபக்சவின் வழியையே அனுரவும் பின்பற்றுகின்றார், கோவிந்தன் கருணாகரன் ஆபாசம். பிரபாகரனுக்கு வாழ்த்து தெரிவித்தவரிடம் டிஐடியினர் விசாரணை. இலங்கையை வந்தடைந்த மிதக்கும் மருத்துவமனை கப்பல். கடற்கரையில் மிதந்து வந்த மர்ம பொருள் பதறியோடிய மீனவர்கள். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் விசேட போக்குவரத்து நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதன் மூலம் பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளன. அண்மை காலமாக பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களால் இடம்பெற்ற விபத்துக்களை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற இவ்வாறான விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் பண்டிகை காலம் முடிவடையும் வரை நாடளாவிய ரீதியில் நாடு முழுவதும் இந்த போக்குவரத்து நடவடிக்கை அமுல்படுத்தப்படவுள்ளது. பிரதானமாக பொது பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் சோதனை செய்யப்படுவதுடன் அந்த பேருந்துகளின் சாரதிகள் குடிபோதையில் அல்லது போதைப் பொருளை பயன்படுத்தி செலுத்துகின்றார்களா என்பது தொடர்பில் சோதனையிடப்படவுள்ளது. பேருந்து சாரதிகள் போதையில் வாகனம் செலுத்தினால் அது தொடர்பில் காவல்துறைக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக அல்லது போக்குவரத்து விதிகளை மீறி இயங்கும் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்கள் தொடர்பாக 119 மற்றும் 1997 ஆகிய குறுகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு பொதுமக்கள் தகவல் வழங்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்தப்படுவதை உறுதி செய்ய பாடசாலை கட்டமைப்பு, அதிபர், ஆசிரியர் பயிற்சி மற்றும் மதிப்பீட்டு பொறிமுறைகளை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்க உள்ள நிலையில் பாடசாலை உபகரணங்களின் விலை இன்னும் அதிகமாக உள்ளதாக பெற்றோர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சில பாடசாலை உபகரணங்களின் விலைகள் ஏறக்குறைய இருமடங்காக உயர்ந்துள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை அரசாங்கம் நீக்கினால் இந்நிலைமைக்கு தீர்வு கிடைக்கும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுது பொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை உடனடியாக நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக தற்போதைய அரசாங்கத்தினால் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு மாத்திரம் கொடுப்பன வழங்குவது நியாயமற்றதென்று ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. அஸ்வெசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு தேவையுடையோரின் பிள்ளைகளுக்கும் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதை விட அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் அரசாங்கம் சலுகைகள் வழங்க வேண்டும் என்று அந்த சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. அதன்படி அனைத்து மாணவர்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் தேவைக்கேற்ப வரி குறைக்கப்பட்டு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும். குறிப்பிடத்தக்க ஒரு குழுவிற்கு மாத்திரம் 6000 ரூபாய் கொடுப்பன வழங்கப்படுவது பாரிய பிரச்சினையாகும் என்றும் அவர் கூறினார். இந்த சலுகைகள் அனைத்து மாணவர்களுக்கும் சமமாக வழங்கப்பட வேண்டும் என்றும் அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு சர்வதேச ரீதியாக அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் இதுவரையில் தீர்க்கப்படவில்லை என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கெந்தனித்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அதற்கமைய அடுத்த வருடம் முதல் கிராமங்களை அபிவிருத்தி செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்றும் தெரிவித்துள்ளார். வீழ்ச்சியடைந்த பொருளாதார முறைமைக்கு எதிராக புதியதொரு பொருளாதார கொள்கையை அமைப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்காக மக்களின் கருத்துக்களையும் அறியும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார வீழ்ச்சி காரணமாக இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த பிரச்சினைகள் இன்னமும் தீர்ந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே வீழ்ச்சியடைந்த பொருளாதார முறைமைக்கு எதிராக புதியதொரு பொருளாதார கொள்கை அமைப்பதற்கு உத்தேசித்துள்ளோம். அதில் முக்கியமாக இருப்பது மக்களின் கருத்துக்கள். இந்த பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வதற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கான அலுவலகங்கள் தேவைப்படுகின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
மியன்மார் ரோஹிங்கியா மக்கள் சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக இதுவரையில் கணக்கெடுக்கப்பட்டுள்ளதாகவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் சட்டவிரோத குடிவரவாளர்களாக இலங்கைக்கு வருகை தந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை செய்து வருகின்றோம், அவர்களுக்குரிய அனைத்து விடயங்களையும் முன்னெடுத்து வருகின்றோம் என்று தெரிவித்தார். குறித்த மக்களுக்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளதாகவும் அவர்களை இன்று அல்லது நாளை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ரோஹிங்கியா மக்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் அனைவரும் கூட்டாக இணைந்து அவர்களுக்குரிய சிறந்த தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என்றும் அரசாங்கத்தினால் பல்வேறுபட்ட விதத்தில் முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை யாருடனும் பங்கு போட்டுக் கொள்ளப் போவதில்லை என்றும் அவ்வாறான எந்த நிபந்தனையும் எனக்கு போடப்படவும் இல்லை என புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபா தெரிவித்தார். கொழும்பிலுள்ள அவரது காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். பலவீனமடைந்திருக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீண்டும் பலப்படுத்துவதற்கான கட்சி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி உள்ளிட்ட முற்போக்கு கட்சிகளை இணைத்துக் கொண்டு எதிர்காலத்தில் அரசு அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதே எமது இலக்காகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகல காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான அரசியல் கட்சியாக எழுச்சி பெறும் பொதுஜன பெரமுன கட்சி என்றும் தெரிவித்தார். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய்யை கோரியிருக்கின்றார்கள். இன்று அது அரசாங்கத்திற்கு வினையாக மாறியுள்ளது என்றும் தெரிவித்தார். வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மகா சயுரே மருத்துவமனை என்று அழைக்கப்படும் சீனாவின் ஃபீசார்க் ராணுவ மருத்துவமனை கப்பல் தற்போது கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டுள்ளது. மேலும் ஃபீசார்க் என்ற கப்பல் கடற்படையின் இசைக்குழு வரவேற்புக்கு மத்தியில் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டது. கிழக்கு சீனாவின் செக்யாங் மாகாணத்தின் சோஷாங்கில் அமைந்துள்ள ராணுவ துறைமுகத்திலிருந்து ஜூன் 16 அன்று கப்பல் தனது பயணத்தை ஆரம்பித்தது. உலகெங்கிலும் உள்ள அவசரகால சூழ்நிலைகளுக்கு உடனடி மனிதாபிமான நிவாரணம் வழங்குவது இந்த கப்பலின் முக்கிய பணியாகும். 178 மீட்டர் நீளமும் 24 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கப்பலில் 386 பணியாளர்கள் உள்ளனர். அவர்களில் 106 பேர் மருத்துவர்கள். கப்பலில் சிறிய படகுகள் மற்றும் ஹெலிகாப்டர்களும் பொருத்தப்பட்டிருக்கின்றன. கப்பலில் 17 மருத்துவ துறைகள் மற்றும் 5 துணை நோயறிதல் துறைகள் உள்ளன. கொழும்பு துறைமுகத்தில் ஒரு வாரம் தங்கியிருக்கும் கப்பல் சிங்கப்பூர் வழியாக சீனா திரும்பும். கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ள ஒரு வாரத்தில் இலங்கை மக்களுக்கும் சீன நிறுவனங்களில் பணிபுரிகின்றவர்கள் உள்ளிட்ட சீன பிரஜைகளுக்கும் இலவச நோயறிதல் பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு தீர்த்த கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் மிதந்து வந்த மர்ம பொருளால் மீனவர்கள் அச்சமடைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவத்தை அடுத்து மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த மர்ம பொதியினை எடுத்து சோதனை நடத்தினர். இதன்போது அதில் 14.7 கிலோகிராம் ஹோடெக்ஸ் எனும் வெடிபொருள் இருந்துள்ளமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து குறித்த இடத்திலிருந்து அந்த வெடிபொருட்களை மீட்ட முல்லைத்தீவு போலீசார் வெடிபொருட்களை கொண்டு சென்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்கின்ற கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். அங்கு சருமத்தை பளபளப்பாக்கும் கிரீம்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், சவர்க்காரம், முடிச்சாயம் உள்ளிட்டவை குறித்து சிறப்பு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வுகளின் போது இறக்குமதியாளர்களின் பெயர் குறிப்பிடப்படாத தரங்குறைந்த அழகு சாதன பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இறக்குமதியாளர்களின் பெயர் குறிப்பிடாமல் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்கின்ற வியாபாரிகளை எச்சரிக்கும் பணியில் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் ஈடுபட்டனர். அத்துடன் புதுக்கடை நீதிமன்றில் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இவ்வாறான அழகு சாதன பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது பெண்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று நுகர்வோர் அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் நாயகம் திலகரட்ன பண்டா மேலும் தெரிவித்திருக்கின்றார். கடந்த காலங்களில் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன் முட்டாள், தாங்கள்தான் கல்விமான்கள் என்று வீரவசனம் பேசிய சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கல்வி தொடர்பான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக நிரூபித்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என டெலோ செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்தார். நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று கிளீன் sri lanka, இலங்கையை துப்புரவு செய்வதற்காக ஒரு ஜனாதிபதி செயலணியை தன்னுடைய தலைமையிலே 18 பேர் கொண்ட ஒரு அணியாக ஜனாதிபதி அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். ஏனோ இவர் தெரிந்து செய்கின்றாரோ அல்லது தெரியாமல் செய்கின்றாரோ என்று எனக்கு விளங்கவில்லை. இந்த சிறுபான்மை மக்களை கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்தவுடன் எப்படி கணிப்பிட்டாரோ அந்த கணிப்பில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவரதுடைய கட்சியும் நடத்துவதாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. ஏனென்றால் கோட்டபாய காலத்திலே தொல்பொருள் சம்பந்தமான ஒரு ஜனாதிபதி செயலணியை கோட்டபாய நியமித்திருந்தார். அதில் 11 பேர் அங்கத்துவம் பெற்றிருந்தார்கள். முழுக்க முழுக்க இராணுவ உயரதிகாரிகளும் புத்த பிக்குகளும் எந்த விதமான நிபுணத்துவமும் தொல்பொருளிலே எந்த விதமான நிபுணத்துவமும் இல்லாத அரசு அதிகாரிகளையும் சமய பெரியார்களையும் பௌத்த சமய பெரியார்களையும் நியமித்திருந்தார். அதற்கு பின்பு ஏற்பட்ட விமர்சனங்களினால் ஒரு தமிழரையும் ஒரு முஸ்லீமையும் அவர் அந்த செயலணிக்கு, தொல்பொருள் செயலணிக்கு நியமிக்கக்கூடிய ஒரு கட்டாயம், ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது. அதேபோன்று தற்போதும் அந்த நிர்பந்தம் ஏற்படுமோ என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும், கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு தமிழ் முஸ்லிம் மக்கள் வாக்களிக்கவில்லை. அதை அவர் தன்னுடைய சத்திய பிரமாணத்தின் போதும் கூறியிருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கணிசமாக தமிழ் முஸ்லிம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இவர் உணர்ந்து கொண்டு எதிர்காலத்திலே இந்த நாடு ஒரே நாடு, நாங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் சமத்துவமான மக்கள் என்று வாகிழிய கூறும் இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இப்படியான தவறுகளை விடாமல் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட பெருநத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஆப்பிரிக்க பெருநத்தைகள் ஏற்கனவே இங்கு அவதானிக்கப்பட்ட போதும் இப்போது அவற்றின் பெருக்கம் அதிகமாக உள்ளது. பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போதே கட்டுப்படுத்த தவறின் விரைவில் பேராபத்துக்களை விளைவிப்பவையாக இவை அமையும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் எச்சரித்துள்ளார். ஆப்பிரிக்க நத்தைகள் தொடர்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் அலுவலகத்தில் நிகழ்த்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆப்பிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு திணைக்களங்களுக்காக காத்திருக்காமல் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் முன்வர வேண்டும். உப்பு நீர் கரைசல் உள்ள பாத்திரம் ஒன்றில் அவற்றை அமிழ்த்துவதன் மூலம் சுலபமாக அழிக்க முடியும். ஆப்பிரிக்க நத்தைகள் நோய் காவிகளாக இருப்பதால் வெறும் கைகளால் நேரடியாக தொடாமல் இலைகள், கடதாசிகள் போன்றவற்றால் இவற்றை பிடிப்பது பாதுகாப்பானது. இதனை ஒரு சமூக கடமையாக கருதி விரைந்து செயற்படவில்லை எனில் ஏற்கனவே பாரிய பொருளாதார சீரழிவுக்கும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கும் ஆளாகியிருக்கும் இலங்கை இந்த நத்தையாலும் பெரும் சீரழிவை சந்திக்க நேரிடும் என்று தெரிவித்தார். 2 வருடங்களுக்கு முன்னர் பிரபாகரனின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்தவரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தன்று சமூக வலைதளம் ஒன்றில் அவருடைய படத்தை பிரசுரித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குறித்த நபரால் போடப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த படத்திற்கு கீழ் அந்த நபரின் சமூக வலைதளத்தின் நட்பு வட்டத்திலிருந்து சிலர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தனர். இவ்வாறு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்த வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவரிடமே பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்தில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இதேவேளை இம்முறை வடக்கு கிழக்கு பகுதியில் பிரபாகரனின் பிறந்தநாள் மற்றும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் அரசாங்கத்தின் கெடுபிடிகளற்று இடம்பெற்ற நிலையில் கடந்த 2 வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற இந்த சம்பவத்திற்கு விசாரணைகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.